வருஷத்திலையும் டாஸ்மாக் விற்பனையில் சாதனை படைத்திருக்கிறார்கள் கொள்கையில் எந்த முடிவும் எடுக்காம போதையை நான் தடுக்கிறேன் அண்ணன் வைகோ அவர்களின் நடைபயணத்தில் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று முதலமைச்சர் கட்டுப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல அந்த டாஸ்மாகில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது ஆக பாட்டில் உள்ள பத்து ரூபாயை கூட கட்டுப்படுத்தலை அப்புறம் பாட்டிலையும் கட்டுப்படுத்தலை அப்புறம் போதை எப்படி கட்டுப்படுத்துவீங்க அதுக்கு ஒரு நடைபயணம் அண்ணன் வைகோ அவர்கள் இந்த வயதில் நடைபயணம் போவது ஒரு நல்லதான் ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறாரு வாழ்த்துகள் ஆனா அதே நேரத்தில் அந்த நடைபயணத்தை அறிவாலயத்துக்கு போயிருக்கணும் ஏன்னா அறிவாலயத்துல இருந்து தான் முடிவெடுக்கணும் இங்கே முதலமைச்சர் அவர்கள் திருச்சிக்கு போய் எல்லாத்தையும் திருச்சி திருச்சி பேசிட்டு வந்திருக்கிறாரு அது மட்டும் இல்ல இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு சனாதானத்துக்கும் சமாதானத்திற்கும் நடக்கின்ற போராட்டமா எங்கே சமாதானம் இருக்கிறது உங்ககிட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க சனாதானத்திற்கும் சமாதானத்திற்கும் உள்ள போராட்டம் இல்லை தமிழ்நாடே போராட்ட களமா தான் இருக்குது அது செவிலியர்ல ஆரம்பித்து இடைநிலை ஆசிரியர்கள் எட்டாவது நாளாக போராடி கொண்டு இருக்கிறார்கள் இதை பத்திலாம் எதை பத்தியும் கவலைப்படாம சமாதானம் ஒண்ணுமே இங்கே சமாதானமா இல்லையே சனாதானம் எங்க இருக்குது சனாதானம் என்பது வாழ்க்கை ஆக தூக்கத்தில் கூட சனாதானம் காவிகள் சங்கிகள் இதுதான் இப்போ இவர்களை மிரட்டி கொண்டு இருக்கிறது எதை எடுத்தாலும் அரு அமித்ஷாவின் அடிமைகள் அமித்ஷாவின் அடிமைகள் சொல்லிட்டு இவங்க எல்லாம் அறிவாலய அடிமைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதைத்தான் நான் வன்மையாக சொல்கிறேன் இன்னைக்கு போதையை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கோ அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது

இல்லை உங்களுக்கு மத்திய அரசு அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்லை அண்டை நாட்டில் இருந்து வர்றதை கட்டுப்படுத்துறாங்க ஆக நீங்க ஒரு நிர்வாகியே உங்களோட ஒரு ட்ரக் மாஃபியாவை வச்சிருந்தீங்க இல்லை எல்லாத்துலேயும் மத்திய அரசை குறை சொல்லியாச்சு இனிமே வந்து போதையிலையும் மத்திய அரசு குறை சொல்லிடணும் எல்லாத்துக்கும் தூக்கி போட்டால் போதும் அவருக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்குதுங்க மாநில அரசின் கடமை இருக்கு சரி அது மத்திய அரசுங்க டாஸ்மாக் யார் நடத்திட்டு இருக்கா மத்திய அரசு நடத்திட்டு இருக்கு அதனால எல்லாத்தையும் நீங்க கை கழுவிட்டு போனா மக்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள்